அது குறித்த உரைகள். முதலில் நான் அழைப்பது, இந்த நாவல் எதை பேசுகிறதோ அதன் ஒரு பகுதியாகவே தன் வாழ்நாளில் தன் நாட்களை கொடுத்தவர் அவர். ஒரு அமைப்பில் இணைந்து செயல்பட்டு அந்த அமைப்பிற்காக நாம் என்னென்னவோ இழந்திருப்போம். இளமையை இழந்திருக்கலாம், நம்முடைய நாட்களை இழந்திருக்கலாம், நம்ம அன்பான உறவுகளை இழந்திருக்கலாம். ஒரு அமைப்பு, அமைப்பில் சேர்ந்து செயல்படுதல் என்பது இவை எல்லாவற்றையும் கோரும் ஒரு விஷயம். அப்படியான ஒரு தோழராக, இடதுசாரி தோழராக இருந்து அமைப்பில் இருந்து செயல்பட்டு எல்லாவற்றுக்கும் சாட்சியாக இருந்த தோழர் சரவணராஜா அவர்கள் இப்பொழுது தன்னுடைய உரையை வழங்குவார்.
தோழர்களே, ஆஹ், நான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அரங்க கூட்டத்தில் பேசுகிறேன். அதனால ரொம்ப வருடங்கள் கழிச்சு, அதனால சில பிழைகள், கொஞ்சம் நர்வஸ்னஸ் கூட இருக்கலாம், ஆஹ், பொறுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் திங் வந்து அதாவது ஆஹ், வாசிப்பு என்பதே வந்து இன்பத்துக்காக இருக்கக்கூடாது, வாசிப்பு இன்பமே இருக்கக்கூடாது, வாசிப்புங்கிறது புரட்சிக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரே முழுசா கேட்டவனா அதை திரும்ப திரும்ப நாங்கெல்லாம் படிச்சிருக்கிறோம், நோட்ஸ் எடுத்துருக்கிறோம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு நாவல் வெளியீட்டு விழால இன்னைக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அது வந்து சாம் தொடர்ந்து வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக எனக்கு என்னோட தொடர்புல இருக்கக்கூடிய, என்னோட நட்போட பயணிக்கக்கூடிய சாம் வந்து எனக்கு வந்து இலக்கியம் பற்றி கொடுத்திருக்கக்கூடிய அந்த அவர் அவர் அவருக்கு முன்னாடி எனக்கு இலக்கிய தேடல் இருந்தாலும் அவர் ஒரு ஆதர்சமா எப்பவுமே இருந்திருக்கிறாருன்னு சொல்லணும். ஒரு ஒரு நட்பான ஒரு ஆதர்சமா. அதை விட முக்கியமா இன்னொரு விஷயம், லைட்டா மறுதளிக்கணும் எப்படின்னாலும் ஒரு கண்டெக்ஸ்ட் அல்லது ஒரு முன்னுரைங்கிற அடிப்படையில ஆஹ் தோழர் கவின் மலர் சொன்ன மாதிரி ஆஹ் நான் இடதுசாரி அமைப்புல பணியாற்றினேங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனா வந்து நான் ஒரு முழுநேர ஊழியரெல்லாம் என்னைக்கும் செயல்பட்டதில்லை. அதனால நான் பெருசா இழந்தேன்லாம் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா நான் ஒரு ப்ரிவிலேஜ் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் என்னை விட. ஆனா அந்த மாதிரி வாழ்க்கை தொ தொலைத்த பல நூறு தோழர்கள் எனக்கு தெரியும். அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கதையும் என்னால வந்து ஒரு மேடையில ஒரு ஆறு மணி நேரம் கூட சொல்ல முடியும் என்னால. அது வந்து அந்த அநீதி வந்து இந்த நாவல்ல வந்திருக்கிறதுங்கிறது அதுதான் என்னுடைய இந்த நாவலோட நான் கனெக்ட் ஆகிற ஒரு புள்ளி.
அதுல ஒரு சின்ன கூச்சம் பதட்டம் எல்லாம் ஏன் வருதுன்னா, நான் மேடைகள்லாம் பேசினவன் தான். ஆனா தோழர் தியாகு இருக்கும் பொழுது நம்ம தனியா என்ன பேச வேண்டியிருக்குன்னு ஒண்ணு இருக்குது, ரைட்டுங்களா? அவர் பேசிய நம்ம வந்து எத்தனை மணி நேரம் வேணாலும் கேட்கறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். ஆஹ் அதனால வந்து தோழர் தியாகு இருக்கும் பொழுது அல்லது இசை, கவின் மலர், ஆஹ் இவங்கெல்லாம் வந்து நிறைய இலக்கிய தேர்ச்சியோடு இருக்கக்கூடியவங்க, வாசிப்பு அனுபவத்தோடு இருக்கக்கூடியவங்க. ஸோ இலக்கியம் சார்ந்தோம் அரசியல் சார்ந்தோம் நம்ம என்ன புதுசா சொல்லிட போறோம் அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்குது. தோழர் தியாகுவை பற்றி ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்லி ஆகணும் இந்த நாவலை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி. ஆஹ் நான் அமைப்புல இருந்து கொண்டிருந்த காலகட்டத்துல வந்து எங்கிட்ட வந்து ஒரு தடவை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணு நான் ஒரு எம்எல் அமைப்புல இருந்தேன். அதோட பேர் சொல்ல பேர் சொன்னா தனி பிரச்சனையாகும். தாய் கழகம்னு வேணா வச்சுக்கலாம், எங்கெல்லாம் வேணுமோ நான் தாய் கழகம்னு சொல்லிக்கிறேன். ஸோ நான் தாய் கழகத்துல இருந்த பொழுது ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வாக்குல வந்து என்ன நடந்ததுன்னா, என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து இந்த வெளியீடை வந்து கொடுத்தாரு, ஒரு சின்ன புக்லெட், தியாகு எழுதுனது. ஆஹ் அது வந்து என்னன்னா நாடாளுமன்ற பாதையை பற்றி தோழர் வந்து சிறையில இருந்து எழுதியிருக்கிறார். சிபிஎம் மற்ற அமைப்புகள் எல்லாத்தையும் இது பண்ணி எடுத்து எழுதியிருக்கிறாரு. ஸோ அப்படி எழுதியிருக்கிறாரு. அந்த இதை வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. நான் படிச்சு பார்த்துட்டு, தோழர் நீங்க நல்லா படிங்க, இது வந்து அப்படி அவர் சிபிஎம் நோக்கி போயிட்டு இருக்கிறாரு, இதை நம்ம வன்மையா கண்டிக்கணும் அப்படின்னாங்க. நான் அதை ஃபுல்லா படிச்சுட்டு இது கரெக்டா தான் தோழர் சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அது தனி பிரச்சனை ஆனோன்னா அப்படியே அந்த புக்கை அப்படியே மூடிட்டாங்க. ஓகே, அதுக்கு மேல அந்த விவாதம் தொடரல. அன்னைக்குல இருந்து எனக்கு தியாகுங்கிற பேர் எங்கேயோ ஒட்டிக்கிட்டே இருக்குது. அப்புறம் வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் வாசிப்பு தான், வாசிப்பின்பமே ரொம்ப தப்பாச்சே, நுகர்வு மாதிரி தான் அது. அதனால அப்புறம் சுவருக்குள் சித்திரங்கள், கம்பிக்குள் வெளிச்சங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலங்கள் கழிச்சு தான் நான் படிக்கிறேன். அப்புறம் படிக்க படிக்க கொஞ்சம் கட்டத்துல ஒரு கட்டத்துல வந்து ஒரு உரைங்கிறத பத்தி யோசிக்கும் பொழுது நான் வந்து ரொம்ப காலம் கழித்து தியாகுவை பற்றி தமிழ்நாட்டுல பலருக்கும் தெரிந்த பிறகு நான் எப்படிப்பட்ட உலகத்துல இருந்திருக்கிறேன்னு பாருங்க. நான் வந்து தேசிய நாயகம் பள்ளியில கடந்த ஒரு சில ஆண்டுகள் முன்புன்னு நினைக்கிறேன், ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் இருக்கலாம், அவ்வளவுதான் இருக்கணும். தேசிய நாயகம் பள்ளியில ஒரு தூக்கு தண்டனை ஒழிப்பு பத்தி ஒரு கூட்டத்துல பேசுறாரு. ஒரு இரண்டு மணி நேரம் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் மேக்சிமம் போனா. எனக்குள்ள என்னெல்லாம் கேள்விகள் இருந்ததோ தூக்கு தண்டனை ஒழிப்பு பற்றி இன்னைக்கும் நம்ம பல சமயங்கள் விவாதிக்கிறோம் இல்லையா? மிக கொடூரமான கொலைகள் குற்றங்கள் நடக்கும் பொழுது அதை பற்றி திரும்ப திரும்ப விவாதிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது எல்லாத்தையும் சுக்குநூறா தவிடுபடி ஆக்கிட்டார். இதை நீங்க ஒரு ஒரு பல நூல்களை படிச்சு உங்களுக்கு வர வேண்டிய அறிவை அவர் ஒரு ஒரு மணி நேர உரையில அவரால் அவ்வளவு கேள்விகளையும் எதிர் எதிரில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் மனசுல என்ன கேள்வி எழும் எழக்கூடியது அப்படிங்கிறத வச்சு தகர்க்கிறது இருக்கு இல்லையா? இது வந்து இது இது இந்த இதுதான் உரை. இப்படிப்பட்ட உரைகள் தான் வேணும். இப்போ நம்ம நாவல்ல வந்து சாம்ராஜோடைய பகடிகள் வந்து வந்துட்டே இருக்குது இல்ல, தோழர் சின்னன்றவர் இறந்துருவார், பலரும் படிச்சிருப்பீங்க நாவல் நினைக்கிறேன். சின்னன்றவர் இறந்துருவாரு. அவரோட நினைவேந்தல் கூட்டத்துல எல்லாரும் எல்லா புரட்சியை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. பாட்டாளி வர்க்க சமூகம் பத்தி பேசுவாங்க, எதிர்கால சமூகம் பத்தி பேசுவாங்க, ஆண்டான் அடிமை சமூகம் பற்றி பேசுவாங்க. அப்ப அப்படியே பேனர்ல இருந்து சின்னன் வந்து கேட்கிற மாதிரி ஒரு கேள்வி வருமா, இந்த கூட்டம் எனக்கானது, என்னை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து பல கூட்டங்கள்ல வந்து உரைகள்ங்கிற பேர்ல நடப்ப நடத்தப்படுற சித்திரவதைகள் இருக்கு இல்லையா? அது அரசியல் கூட்டமா இருக்கட்டும், இலக்கிய கூட்டமா இருக்கட்டும், சம்பந்தப்பட்ட நூலை பத்தியே இல்லாம சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட நூலோ அதனுடைய ஆசிரியர் பற்றி எல்லாம் எதையோ எந்த பிரச்சனை அதை நம்மளும் உட்காந்து மணிக்கணக்கு இதே கவிக்கோரக்கணில் நானே கேட்டிருக்கிறேன் பல நூறு தடவை, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும் பொழுது தியாகுவுடைய உரைக்கு முன்பாக நம்ம பேசுறதுங்கிறது ஒரு பெரிய தயக்கமான ஒரு விஷயம். இருந்தாலும் சாமினுடைய அன்பின் காரணமாக இதை நான் சுருக்கமா பேசி முடிக்க முயற்சி பண்றேன். இந்த மாதிரி தியாகுவோட புக்கு மாதிரி தான் சாம் எனக்கு அறிமுகம் பண்ணார். நான் ஒரு திரைப்பட விழாவில் சாமை நான் சந்திச்சேன் மதுரையில் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வாக்குல, இறுதியின் வாக்குல. அப்ப நான் அமைப்புல இருந்தேன். அப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் நாங்க டீ குடிக்கும் பொழுது பேச ஆரம்பிச்சிட்டோம், பழக ஆரம்பிச்சிட்டோம், நல்லா பேசிட்டு இருக்கிறோம். ஒரு ஈர்ப்பு வந்துருது அவர்கிட்ட. அவருக்கும் ஒரு ஈர்ப்போட தான் பேசுறாரு. அவர் பலர்கிட்ட ஈர்ப்போட பேசுறாரு, ரைட்டா? அப்போ என்ன நடக்குதுன்னா, உடனே என்னை தனியா என்னோட பொறுப்பாளர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர்கிட்ட நீங்க ஏன் பேசுனீங்க? ஏன் அவர்கிட்ட பேசுனீங்க? டீ குடிக்கிறப்ப பேசினேன். உடனே அவர்கிட்ட எல்லாம் பேசாதீங்க, அவர் ஆபத்தான ஆளு. என்ன ஆபத்தான ஆளு? இல்ல நம்ம கமிட்டி கூட்டத்துல பேசுவோம். கமிட்டி கூட்டத்துல நான் அஜெண்டா இட்டு போயிடுவேன். நான் ஸ்டூடியஸ். நீங்க ஏன் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க சொல்லுங்க. இல்ல அவரு புரட்சிக்கு வர்றவங்களை கலைச்சு விட்டுருவாரு. அதெல்லாம் அவர் அப்படி ஒன்றும் கலைக்கிற மாதிரிலாம் தெரியல. நான் அவர் வீட்டுக்கே
போனேன். அவர் சொல்கிற அந்த நடுக்குளத்தில் அவர் வீட்டுக்கெல்லாம் போனேன். சும்மா புஸ்தகம் வச்சிருக்காரு. எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் புஸ்தகம் அவர்கிட்டே நிறைய இருக்குது. அதனால எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய கனெக்ட் இருக்குது. இதில் எப்படி அவர் புரட்சி கலைப்பார்லாம் எனக்கு தெரியல அப்படின்னு. தோழர், இதில் விவாதம் வேண்டாம், நீங்கள் இதோட விட்டுருங்க, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒருவேளை அவர் கரெக்டாக தான் சொல்லியிருப்பாரோன்னு சில தருணங்கள் நான் பின்னாடி யோசிச்சிருக்கிறேன். ரைட்டா? ஏன்னா நம்மளை வந்து திரும்ப திரும்ப யோசிக்க வைக்கிறது இருக்கு இல்லையா, சாம் அது பண்ணுறாரு, அது பண்ணிகிட்டே இருப்பார். இது வந்து கரெக்டாக தான் இருக்குதா அப்படிங்கிறது. ரெண்டாவது, இலக்கியத்தினுடைய ஒரு சுவைங்கிறது இருக்குல்ல, இலக்கியம் ஆற்றுப்படுத்தும், கலை ஆற்றுப்படுத்துங்கிற ஒரு விஷயத்த அவர் என்னுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு கட்டங்களில் முன் வச்சிருக்கார். நடுவில் நான் ஒரு பத்து வருஷம்லாம் அவர்கிட்ட கான்டாக்ட்லேயே இல்லாமல் இருந்திருக்கிறேன். வாலண்டியராக இல்லை, அப்படியே போயிடுச்சு கான்டாக்ட். திரும்ப பத்து வருஷம் கழிச்சு திரும்ப கான்டாக்டுக்கு வந்த பொழுது அதே நட்போட தான் திரும்பவும் தொடர்ந்தார். அதே நட்போட திரும்ப தொடரும் பொழுதும் இந்த கலையை ஆற்றுப்படுத்துங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் நான் இந்த அமைப்பு விட்டெல்லாம் வெளியே வந்து மிகவும் மனசு ஒரு காலாக இருந்த பொழுது திரும்ப திரும்ப அவர் அதை சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாரு கலையை ஆற்றுப்படுத்தும்னு. அப்போ தான் நான் நினைக்கிறேன், சாம் ஆபத்தான ஆள் தான்.
இவர் வந்து கலையை ஆற்றுப்படுத்துங்கிறத தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை வந்து அவர் வந்து அவருடைய நாவலுடைய முன்னுரையில் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறாரு, வென்ட்ரிலோக்கிசம்ங்கிற மாதிரி. அதாவது கலைங்கிறதே ஒரு பொம்மை தான். அதாவது வென்ட்ரிலோக்கிசம் ஒரு பொம்மை மூலம் ஒரு நபர் பேசுவது, ரைட்டா? அப்போது அது வந்து கலை ஒரு பொம்மையா, பொம்மையே கலை தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை விளையாட்டெல்லாம் இருக்குது. அந்த கலை குறித்த பிரஜை அவருக்குள்ளே இருக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து தொடர்ந்து வந்து இந்த நாவலனுடைய அடிசரடுன்னு நான் நினைக்கிறேன். அதை இறுதியாக சொல்கிறேன். இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் இந்த நாவல் வந்து ஒரு ரெண்டு கோடுகளாக தான் போகுது. அதாவது முகுந்தன் ஜென்னியோட காதல் கதை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உபகதைகள்ங்கிற பல்வேறு கதைகள். அதாவது எம்எல் இயக்கத்தில் பல காலகட்டங்களில் செயல்பட்டவங்கள ஒரு காலகட்டத்தில் பின்னி செயல்படுத்துகிறாரு. ஒரு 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 முகுந்தன் ஜென்னி கதையில் நான் பேசுகிறதுக்கு நிறையா ஒன்றும் இல்லை, அதை மேபி இலக்கிய தேர்ச்சி பெற்றவங்க சொல்லுவாங்களா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட காதல் கதையில் வந்து இதில் யார் சரி யார் தவறு அப்படிங்கிறதுக்குலாம் ஒரு இது முடிவுமே இல்லை இல்லையா? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க சரி, அது க காலகட்டத்தில் அது வந்து யார் சரி யார் தவறுங்கிறத எந்த காலத்தில் யாராலையும் நிரூபிக்க முடியாது. அதில் எந்த விதமான வன்மமோ இல்லை என்ன இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து அரசியல் சரி தவறுக்குள்ளேயும் கொண்டு வர முடியாது. ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் சரி தவறுங்கிற ஒரு எல்லையிலேருந்து அதை நீங்கள் தீர்க்க முடியாது. ஆனால் அவருடைய அந்த இதை தாண்டி, அந்த காதல் கதையை தாண்டி, முகுந்தனுடைய காதல் கதையை தாண்டி சாம் கிட்ட நான் கேட்டிருந்தேன், இந்த உபகதைகள் எல்லாம் ஏன் உபகதைகள் ஆக்கியிருக்கீங்க, அதை ஏன் மெயின் கதைக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னு கேட்டேன். அப்போ சொல்லும் பொழுது என்ன சொன்னார்னா, இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை நான் எப்படியாவது சொல்லி ஆகணும், அதை இந்த நாவலினுடைய ஃப்ளோக்குள்ளே வைக்காமல் இப்படி நான் கொஞ்சம் வெளியில் வச்சு அதை நான் சொல்லியிருக்கிறேன். பேசிக்காக எனக்கு இவங்களுடைய வாழ்க்கை கதையை எப்படியாவது சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆதங்கம் அப்படின்னார். அப்போது இந்த இந்த கண்டெக்ஸ்ட் என்னென்னா, இப்போ நான் வந்து எம்எல் அமைப்புக்குள்ளே வந்த பொழுது நான் தொண்ணூற்றி ஏழில் வரேன். ஆனால் அதற்கு முன்பாகவே உள்ள பல அமை எம்எல் அமைப்புகள் பற்றி தான், பல நபர்கள் பற்றி தான் இந்த கதைகளில் இருக்குது. நான் நான் பார்த்த மாதிரியான ஒன்று ரெண்டு சம்பவங்கள் அதுக்கப்புறம் உள்ளதும் அதில் இருக்குது. பேசிக்காக வந்து எம்எல் அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி எமர்ஜென்சி காலகட்டத்துக்கு பிறகே வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு இதாகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மிக இந்த இந்த நாவலில் நிறைய டவுன்ஸ் மட்டும்தான் வருது. ஏன்னா அது வீழ்ச்சியின் காலகட்டம். அப்ஸ் பயங்கரமான காலகட்டமெல்லாம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஜனசக்தி வந்து ஆந்திராவில் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இது நியூ டெமோக்ரஸி என்னெல்லாம் பண்ணாங்க, பிடபிள்யூஜியாக இருந்து பின்னாடி சிபிஐ மாவோயிஸ்ட் ஆனவங்க என்னெல்லாம் பண்ணாங்கங்கிறது ஒரு ஒரு க்ளோரிஃபைடு ஹிஸ்ட்ரி, ஆர் க்ளோரிஃபைடுன்னு சொல்ல முடியாது, ஒரு க்ளோரியஸ் ஹிஸ்ட்ரி. அது வந்து அப்படியே மறைக்கப்பட்டு அப்படியே கடந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த அந்த டூ தௌசண்ட்க்கு அப்புறம் வந்து நான் எம்எல் அமைப்பில் சேரும் பொழுது ஏறத்தாழ இங்கே வந்து ஒரு கன்சாலிடேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட்க்கு அப்புறம்லாம் நிறைய சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் இல்லை, எல்லாம் அப்படியே தேங்கி போச்சு, நின்று போச்சு, இதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த எம்எல் அமைப்புகள் எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு பொதுவான தன்மை வந்து பல்வேறு அம்சங்கள் இருந்தது. அந்த அம்சங்களை வந்து அது ஒரு நாஸ்டாலஜிக் வேல்யூ மாத்திரம் இல்லை, ஒரு ஹிஸ்டாரிக்கல் வேல்யூவும் அதில் இருக்கும். அது ஒரு ஃபிக்ஷனில் வர்றது வந்து ரொம்ப அருமையாக எனக்கு படுது. அதாவது ஒரு விஷயத்தை தான் நான் டைம்க்காக கொஞ்சம் நிறையவே சுருக்கி சுருக்கி சொல்கிறேன். மேபி வெளி விரிவாக பின்னாடி ஒரு கட்டுரை எழுதணும்னு நினைக்கிறேன். சிரி ஒரு விஷயத்தை அவர் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது அந்த எம்எல் அமைப்பினர் குறித்து பேசும் பொழுது, சிரிப்பு சிரிப்பு சிரிப்புங்கிறது. இவர் சிரிக்கவே மாட்டார், இல்லை இவர் எப்பயாவது சிரிப்பார், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டே இருக்குது. இப்போ அதில் உச்சகட்டம் தான் கலைக்கோ. கலைக்கோன்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அவர் வந்து ஒரு எம்எல் இயக்க தோழர், அவர் ஒரு பெரிய முதிய தோழர், அவர் அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர். அவருக்கு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கும்பொழுது பெரிய பிரச்சனை ஆகிடும், அவரால் சிரிக்கவே முடியாது. உடனே ஃபோட்டோகிராஃபர் அவரை சிரிக்க வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணி ஒன்றுமே நடக்காது. உடனே அவர் டாக்டர்கிட்ட போவார். டாக்டர்கிட்ட போனால் அங்கே கட்சியோட பொதுச் செயலாளர் அங்கே உட்காந்துருப்பார். சரி, ஒரு சைடுக்கு ஜன்னலில் போய் பார்ப்பார், என்ன தான் அவர் பொதுச் செயலாளர் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி பார்த்தா அவரும் அதே பிரச்சனையை தான் சொல்லுவார். எனக்கு சிரிக்க வரல, எனக்கு சிரிக்கிறது மறந்து போய் நானும் மூணு மாதமாக யோசிக்கிறேன், நான் எப்போ லாஸ்ட்டாக சிரித்தேன்னு எனக்கு தெரில அப்படிம்பார். இந்த இது இருக்கு இல்லையா, இந்த இறுக்கம், இந்த இது வந்து இது எங்கிருந்து நக்சல் மூமெண்ட்டில் தொடங்குனது, இது எப்படி வந்து பரவியது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு நீண்ட ஹிஸ்ட்ரி இருக்குது. அதை ஒரு பகுப்பாய்வுங்கிற முறையில் நிறைய செய்யலாம். ஆனால் வந்து ஒரு வகையில் வந்து மக்கள்கிட்ட அவங்க வந்து அந்நியப்பட்டு போனதுக்கு வந்து இதை ஒரு குறியீடாக ஒரு மெட்டஃபர் மாதிரி சொல்லலாம். அவங்க காலம் முழுக்க அவங்களுடைய கடுமையான உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு எல்லாவற்றுக்கும் பிறகும் அவங்களுடைய மூர்க்கத்தனம், அதிகாரத்துவம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட அவங்க மக்களிடம் இணைய முடியாமல் போனதுக்கான காரணம் வந்து சிரிக்க முடியாதது அப்படின்னு ஒரு மெட்டஃபராக நம்மளால் சொல்ல முடியும். நிறைய பகடிகள் இருக்குது இந்த நாவல் முழுக்க. ஆனால் வந்து அதெல்லாம் நான் கோட் பண்ணேன்னா நிறைய டைம் எடுத்துரும். ஆனால் வந்து ஒரு விஷயம் வந்து நான் அவருடைய ஜார் ஒளிக சிறுகதைக்கு இதை இந்த வரியை தான் நான் எழுதினேன். அதை தான் இந்த நாவலும் நான் பார்க்குறேன். அதாவது மாலே கம்யூனிஸ்டுகள் குறித்த ஆதங்கமும் நேசமும் பரிவும் கலந்த பகடிகள் ஒரு வகையில் சுய எள்ளல் தன்மை கொண்டவை. ஏனெனில் இத்தனை நுணுக்கமான விவரணை அணுக்கத்திலிருந்து வருவதை யாரும் புரிந்து கொள்ள முடியும். அவருக்கு அப்படி ஒன்று இருக்குது. அது ஒரு அது ஒரு ஒரு கசப்பிலிருந்து வரக்கூடிய ஒரு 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 விதமான ஒரு விரக்தியிலிருந்து, ஒரு ஆதங்கத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பகடியாக தான் நான் பார்க்குறேன். அது ஒரு இதை வந்து இங்கே இதில் ஏதாவது ஒரு வரியை பிடிச்சிக்கிட்டு யாராவது கத்தலாம், ரைட்டா? இந்த நாவலில் எம்எல்ஏ இழிவுபடுத்தி விட்டார், மார்க்ஸை இழிவுபடுத்தி விட்டார், ஏங்கல்ஸை இழிவுபடுத்தி விட்டார், இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் வந்து அடிப்படையில் அந்த பகடி எந்த கோணத்திலிருந்து வருது, எங்கிருந்து வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்படி தான் என்னுடைய பார்வை இருக்குது. இதுதான் சரியான பார்வைன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அதே நேரத்தில் எனக்கு ஒரு விமர்சனம் இருக்குது. அதில் என்னென்னா, நூலாசிரியர் வந்து ஒரு சில இடங்களில் முகுந்தனை வந்து நிறைய வந்து விமனை பற்றி ஜென்ரலைஸ் பண்ண விடுறார். ஓகே, அது வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் இதுவாக இருந்தது. அதாவது எனக்கு பெண்கள்கிட்ட ஏற்கனவே ஒன்றும் நல்ல பேர் இல்லை, இனிமேல் கிடைக்க போகிறதில்ல. ஆனாலும் நான் என்னோடய பார்வை வந்து என்னென்னா, அப்படி ஒரு ஜென்ரலைசேஷன் இருக்குது நாவலில். ஒரு சில இடங்களில் அது தனியாகவே தெரியுது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வாக்கியத்தை மூன்றாக வெட்டி இது ஆணாதிக்கம், இது மிக ஆணாதிக்கம், இது மிக மிக ஆணாதிக்கம் என்று தோழர்களின் துணைவியார்கள் வாக்கியத்தை பிரித்து தொங்க விடுவார்கள்னு சொல்கிறது இருக்கு இல்லையா?
I think there is அங்கே ஏதோ ஒரு ஸ்வீப்பிங்காக போயிடுது. அப்படி இல்லை, எல்லா தோழர்களுடைய துணைவியார்களும் அப்படி இல்லை, அல்லது எல்லா தோழர்களும் அப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து அப்படியே வந்து ஆணாதிக்கத்துக்கு எதிராக தான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதும் இல்லை. தோழர்கள்ட்ட ஆணாதிக்கம் இருக்கிறதும் உண்மை, சிலர் இதை போல் வந்து ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணுறதும் உண்மை. இது இது ரெண்டுக்கும் நடுவில் தான் ஏதோ ஒரு உண்மை இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த விமர்சனங்கள்லாம் பண்ணும் பொழுது ஒரு சுயவிமர்சனம் ஞாபகத்துக்கு வருது. இந்த நாவலில் அவர் எம்எல் தோழர்களை பற்றி சொல்லியிருக்கிற பல விஷயங்கள் எனக்கும் பொருந்தும். அதில் குறிப்பாக வந்து அந்த தீபக் சக்கரவர்த்தின்னு ஒரு டெல்லி ப்ரொஃபஸர் பற்றி சொல்லியிருக்கிறாரு. அது நான் சொன்ன ஒரு சம்பவத்திலேருந்து தான் எழுதியிருக்கிறாரு. உண்மைதான். டெல்லியிலேருந்து ஷம்சுல் இஸ்லாம் அவரோட ஒய்ஃபு அவரோட பொண்ணோட வந்தாங்க இங்கே தமிழ் மக்கள் இசை விழாவுக்கு. அவங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வேணுங்கிறதுக்காக அவங்க குட்டி முதலாளித்த கலாச்சாரத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த ஹோட்டலே கிடைக்க விடாமல் அலக்களித்த ஆளுங்க நாங்கள். ஸோ அப்படி ஒரு ரெண்டு மூணு பேர் தெரிஞ்சோம். பின்னாடி வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரிலாம் நம்ம நடந்திருக்கணும் அநாகரிகமான்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இந்த நாவலோட கனெக்ட் பண்ண முடியுது. ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன் இறுதியாக. இந்த சுதாகருடைய கதை ஒன்று வருது, ஆர்கே என்ற சுதாகர்னு சொல்லி ஒரு நீண்ட கதை ஒன்று வருது. அவர் ஒரு கலை நிகழ்ச்சியை பார்க்குறாரு, அதுலேருந்து முழுநேர ஊழியராக போகிறாரு, அப்புறம் வேலை செய்கிறாரு, அமைப்போட முரண்படுறாரு. அவருக்கு மென்டாராக இருந்த அந்த செம்முகில்ங்கிறவர் அவர் எப்படி அமைப்போட முரண்படுறாரு, அப்புறம் அவர் he commit suicide, அவர் தற்கொலை செய்து கொண்டு இறந்துடுறாரு. இவர் முரண்பட்டு எப்படி வெளியே போகிறாரு, இந்த எல்லா கதைகள் வருது. இவர் பிறகு அமைப்பிலிருந்து வெளியே வந்த பிறகு வீடே கண்டுபிடிக்க முடியாமல் தேடி கண்டுபிடிக்கிறார். இந்த கதையில் இந்த மாதிரியான ஆயிரம் சுதாகர்களுடைய கதைகள் இருக்குது. முழுநேர ஊழியர்களாக இருந்து திரும்ப ஊருக்கு போகிறதுக்கு காசே கொடுக்காம அனுப்பப்பட்ட தோழர்கள், பிச்சை எடுத்து ஊருக்கு போனவங்க, ரைட்டுங்களா, ஊருக்கு போகிறதுக்கு யாருமே அங்கே இல்லாதவங்க, இப்படி எத்தனையோ பேரோட கதைகள் இருக்குது. அப்படி அந்த சுதாகருடைய கதை வந்து எனக்கு வந்து இந்த நாவல் அது அதில் ஒரு நாவல் இருக்குதுன்னு எனக்கு படுது. சாம் வந்து சாம் கிட்ட நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த மேடையிலையும் சொல்கிறேன், அதை நாவலாக்கணும். சுதாகர் ஒரு ஹீரோவாக ஒரு நாவலாக வந்து மாறணும். ஏன்னா அதில் வந்து பல பேருடைய கதைகள் வந்து இருக்குது. முப்பது நாற்பது வருஷங்கள் வந்து எம்எம்எல் அமைப்பில் வேலை செஞ்ச பிறகு திடீர்னு நடுத்தருவில் அந்த அது ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல் உலகம் எம்எல் உலகங்கிறது. அதில் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த தோழர்களோட மட்டும்தான் இதுவே. அந்த பொதுச் செயலாளரை பற்றி ஒரு இடத்துல சொல்லுவார் இல்லையா, அவருக்கு மொத்தமாகவே நூற்றம்பது பேர் தான் தமிழ்நாட்டிலே தெரியும், அவங்ககிட்ட மட்டும்தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுவார். ஏன்னா அவர் தலைமறைவாக இருக்கார். அந்த மாதிரி அது அந்த உலகத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்த பிறகு இந்த யதார்த்த உலகத்தில் நீங்கள் ஃபிட்டுன்னு ஆகிறதுக்குள்ளே படுற பாடு இருக்குல்ல, எல்லாருமே இவன் குட்டி புருஷுவா, இவன் வந்து சந்தர்ப்பவாதி, இவன் சீரழிவாதி எல்லாம் சொல்லியாச்சு ஒரு இருபது வருஷம். திரும்ப அவனோட எப்படி நின்று பேசுறது?
ரைட்டா? அப்போது அது இது இது ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனை. ஆனால் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், வாழவே வழி இல்லாமல் போகிறது, நோய் வாய்ப்படுறது, கடுமையான நோய் வாய்ப்பட்ட தோழர்கள் இன்னும் எனக்கு தெரியும். அவங்கள அமைப்பு பிற்காலத்தில் கவனிக்கவே இல்லை, அது பகிரங்கமாக சொல்ல முடியும். அப்போது இந்த மாதிரியான சுதாகரனுடைய அந்த கதைக்குள்ளே வந்து அதை வந்து என்னோட நம்பிக்கை என்னென்னா, இந்த நாவலை ஒருவேளை, ஏன்னா இன்னும் எவ்வளோ பேர், ஏன்னா எம்எல்ங்கிறது ஒரு மனநிலை, இன்னும் எவ்வளோ பேர் நாவல் படிக்க வந்திருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் அமைப்புக்குள்ளே இருக்கீங்களா அமைப்புக்குள்ளே வெளியில் இருக்கீங்களாங்கிறதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. ஸோ அந்த மனநிலையை தாண்டி இந்த நாவலை படிக்கிறவங்க அந்த எபிசோடோட ரொம்பவே கனெக்ட் பண்ணிப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹீலிங் ப்ராசஸாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அந்த எபிசோட். லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு கேள்வி தான், தாமஸ் பற்றி மற்றவங்க பேசக்கூடும். தாமஸ் வந்து ஒரு ஒரு பொண்ணை விரும்புகிறாரு, அவரை வந்து அமைப்பை வந்து உடனே தருமபுரிக்கு தூக்கி அடிச்சிருது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து சிபிஐக்காரர் பொண்ணுங்கிறதுனால அவங்க ஒரு திரிவாத கட்சி, அதில் எப்படி நீங்கள் பொண்ணு எடுக்கலாம்னு சொல்லி தூக்கி அடிச்சிடுறாங்க. ஸோ அப்புறம் தாமஸ் ரொம்ப விரக்தி இல்லை எல்லாம் சாம் கே இவர்கிட்ட முகுந்தன் கிட்ட வந்து பேசுகிறாரு. அப்போது எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், சாமை வந்து ஜென்னி ஒரு இடத்துல திட்டும் பொழுது கூட சொல்கிறாங்க, நீங்கள் முழு நேர ஊழியராக இருப்பீங்கன்னு நினச்சேன், நீங்கள் வெறுமனே வேடிக்கை பார்த்து விமர்சனம் பண்ணுறவராக தான் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த தாமஸ் ஏன் முகுந்தன்ட்ட பேசுகிறான்? அதான் என்னோட கேள்வி. ஏன்னா அது கட்சி கட்டுப்பாட்டை மீறிய செயல். ஆனால் அதை மீறி அவன் அவன் ஏன் பேச வேண்டி இருக்குது? அப்போது அது முகுந்தனாக இருக்கட்டும் சாமாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட அப்படி ஒரு லிசனிங் தன்மை இருக்குது. அவங்க அப்படி ஒரு அணுக்கத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வராங்க. அப்போது இந்த இறுக்கம் வந்து எங்கேயோ உடைபட ஆரம்பிக்குது. தாமஸ்கள் வந்து எம்எல் மூமெண்ட்டில் தான் இல்லை இல்லையா, எத்தனையோ மூமெண்ட்ஸில் பார்க்குறோம், ரைட்டுங்களா? இன்றைக்கி எம்எல் மூமெண்ட் எத்தனையோ பரிணமிச்சு வந்துருச்சு. அது இன்னும் அதுக்காக வந்து அந்த மூமெண்ட்டு போயிடுச்சுங்கிறதுனால, கட்சி பே பேர் போயிடுச்சுங்கிறதுனால அந்த மாதிரி மூமெண்ட்ஸே இல்லாமல் போயிடல. அடிப்படையில் சமீபத்தில் கூட ஒரு ஒரு தோழர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் நாங்கள் ஒரு புது அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம், நீங்கள் வந்து சேரக்கூடாதா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் அடிப்படையில் வந்து இந்த ஜனநாயக மத்தியத்துவங்கிற கோட்பாடுக்கு ஒரு தெளிவான ஒரு இடத்துக்கு வாங்க. நானும் உலக வரலாறு எல்லாத்தையும் தேடி பார்த்தேன். தியாகுல்லா பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை வந்து தோழர் வந்து அதை விமர்சித்து எழுதணும் பொழுது, ரைட்டா, இல்லை வந்து அதுக்கெல்லாம் கடுமையான வந்து எதிர்ப்பு வந்தது, ரைட்டா. நீங்கள் ஜனநாயக மத்தியத்துவங்கிறது கட்சிக்குள்ளே கொண்டு வராமல் அது முதல்ல அந்த மத்தியத்துவத்தை குறைங்க. அங்கே மத்தியத்துவம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எந்த அமைப்பை வேணாலும் உருவாக்குங்க, கடைசியில் அது வந்து மத்தியத்துவத்தில் போயிட்டு தான் முடியுது. ஜனநாயகமே இருக்கிறது இல்லை. ஏங்கல்ஸும் மார்க்ஸும் திரும்ப திரும்ப ஜனநாயகத்தை சமூகத்தில் எப்படி வளர்க்குறதுன்னு பேசுகிறாங்க. ஸோ கட்சிங்கிறது ஒரு ஒரு உயர்ந்த ஜனநாயகத்தை இன்ஸ் அதை காமிச்சு தான் இன்ஸ்பயர் பண்ண முடியும், அணிகளை தக்க வைக்க முடியும். ஆனால் அப்படி ஒரு உயர்ந்த ஜனநாயகம்ங்கிறது வரலை அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி வந்து தாமஸ் வந்து தாமஸ்கள் வரலாறு நடுக முகுந்தனிடம் பேசி கொண்டிருக்கிறே இருக்கிறார்கள். முகுந்தன்கள் முழுநேர ஊழியர்களாக செயல்பட்டுத்தான் இந்த சமூகத்துக்கு பங்காற்றணும்னு இல்லை. இது போல் வந்து ஒரு ஒரு அவங்களுடைய கதைகளை ஆவணப்படுத்துவதுங்கிறதும் கூட ஒரு முக்கியமான விஷயந்தான். அப்படி ஆவணப்படுத்திய சாமுக்கு மிக்க நன்றி, தோழர்களுக்கு நன்றி.